தென்காசி மாவட்டத்தில் இருந்து கேரளாவிற்கு சட்டவிரோதமாக கனிம வளங்கள் கடத்தப்படுவதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தென்காசியில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தின் போது குற்றம் சாட்டினார். இதன் எதிரொலியாக கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவசர அவசரமாக கூட்டத்தை கூட்டி விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்து செல்லும் வாகனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். தென்காசி மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களாக அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தென்காசிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து கேரளாவிற்கு அதிக அளவில் கனிம வளங்கள் எடுத்து செல்லப்படுவதையும், அவ்வாறு கனிம வளங்களை எடுத்து செல்லும் லாரிகள் சட்ட விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை எடுத்து சென்று கடத்தலில் ஈடுபடுவதையும் கடந்த பதினெட்டாம் தேதி செங்கோட்டை தாலுகா அலுவலகத்தில் பொதுமக்களை சந்தித்த போது குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் கனிம வள வாகனங்கள் சோதனை சாவடியில் முறையாக ஆய்வு செய்யப்படுவதில்லை எனவும், தமிழக அரசின் அனுமதியோடுதான் கனிம வளங்கள் அண்டை மாநிலத்திற்கு கடத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டிய புரட்சித்தாய் சின்னம்மா கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்.
இங்கே வந்து கனரக வாகனம் வந்து அடிக்கடி போகுது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துடுது எல்லாருக்குமே. அந்த அளவுக்கு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்க கேரளால மொத்தம் இங்கே இந்த பகுதியில் மட்டும் முப்பத்தி ரெண்டு கல்குவாரி இருக்கு. அதில் ஒம்பது கல்குவாரிக்கு வந்து லைசன்ஸே கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயும் அவங்க வந்து கல்லை வெட்டி ஜல்லியை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ரூல் போட்டிருக்கு. என்ன ரூல் போட்டிருக்கு? பத்து டயர் உள்ள வண்டியில் அவங்க வந்து பத்தொம்போது டன்னு வரைக்கும் தான் கல்லை ஏற்றலாம். ஆனால் இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா முப்பது டன்னு கல் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டயர் உள்ள வண்டியில் இருபத்தோரு டன்னு வரைக்கும் ஏற்றலாம், அதான் அனுமதி. ஆனால் நாற்பத்தி ஒரு டன்னு கல்லை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. பதினாறு டயர் உள்ள வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டன்னு வரைக்கும் ஏற்றலாம். ஆனால் அதில் அப்படியே டபுளாக ஐம்பது டன்னு வரைக்கும் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி இதில் வேற ஒரு செக் போஸ்ட் வேற, தமிழ்நாட்டுக்கும் கேரள எல்லைக்கும் நடுவில் செக் போஸ்ட் வேற இருக்குது, சோதனை சாவடி வேற இருக்குது.
ஆனா இது இந்த ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு. இது இந்த ஊர் மக்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படி நடக்கும்? ஒரு அரசாங்கத்தோட தயவு இல்லாம இது நடக்குமா? இது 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 அப்ப அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதானே இது நடக்குது. இதுல யாராவது வெளில போகும்போது யாரோ ஒரு எல்லா அதிகாரியும் தப்பு பண்றவங்கன்னு சொல்ல முடியாது, அதுல ஒரு நல்லவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க பிடிச்சி வண்டியை நிறுத்தினா அந்த டிரைவரை போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறீங்க. நான் என்ன கேட்குறேன் அரசாங்கத்தை, எந்த இடத்துல அந்த லோடு ஏறிச்சு, எந்த இது இடத்துல இருந்து அதை வந்து ஏத்திட்டு போறாங்கன்னு பார்த்து அந்த கம்பெனியை சீல் பண்ணி மூடுறதை விட்டுட்டு நீங்க வந்து அன்னாடம் பொழப்புக்காக போய் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க வயிற்று பொழப்புக்காக இருக்கிற டிரைவர் மேல போய் எப்படி கை வைக்கிறீங்க? இது எந்த சட்டத்துல சொல்லுது இது? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வண்டியை பிடிச்சி போட்டு வந்து நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளார போட்டுருங்க. வேலைக்கு போல மனுஷனை காணுமேன்னு வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்க துவைக்குது. இதுக்கு யார் மூல காரணம்? அந்த கிரஷர் வச்சு நடத்துற கல் வெட்டுற அந்த கம்பெனி. நீ கம்பெனிக்காரவங்களை பிளாக் லிஸ்ட் பண்ணி நீ நிறுத்துறதை விட்டுட்டு நீ வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து அரசாங்க துணை போகாம இது எப்படி நடக்கும்? நடக்கிறதுக்கே வேலை இல்லை. நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி கனிம வளங்கள் இதெல்லாம் வந்து நீங்க சூறையாடிட்டு போறீங்க. அப்போ அரசாங்கத்துக்கு எங்கேருந்து பணம் வரும்? மேலேருந்து குதிச்சு வருமா பணம்? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஒவ்வொரு வீட்லையும் கரண்ட் பில்லை போடு, அதை போடு அப்படின்னு போய் ஜனங்கள்கிட்ட போய் உண்டியல் கொடுக்குற வேலையை பண்றீங்க. அம்மா இருந்தா இதெல்லாம் நடக்குமா? விட்டு வைப்பாங்களா? இந்த மாதிரி கம்பெனி இருந்தாலும் விட்டு வைப்பாங்களா அம்மா? விடமாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் எதையுமே காதுல வாங்கிக்கிறது இல்லை. அது நீ சொல்றத சொல்லிட்டு போங்க, நாங்க பண்றத பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மேலிடத்திலேயே அப்படி இருந்தா அவங்க ஆளுங்க கீழே உள்ள நகராட்சியிலேயோ ஊராட்சியிலேயோ அவங்க பதவிக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு எப்படி அவங்க கட்டுப்படுவாங்க அவங்க?
இந்நிலையில் புரட்சி தாய் சின்னம்மா குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் அவசர கூட்டத்தை கூட்டி தென்காசி மாவட்டத்தில் இருந்து அண்டை மாநிலமான கேரளாவிற்கு சட்ட விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்து செல்லும் வாகனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த வாகனங்களை பறிமுதல் செய்யவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.